பொள்ளாச்சி ஆழியார் அருகே உள்ள குரங்கருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் அங்கு குளித்து உற்சாகமடைந்தனர். பொள்ளாச்சி ஆழியார் அருகே உள்ள குரங்கருவி எனப்படும் கவி அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். தடுப்பு சுவர் கம்பிகளை அமைத்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே வால்பாறை சாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது குரங்கருவி எனப்படும் கவி அருவி. இந்த அருவிக்கு உள்ளூர் மட்டுமன்றி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து நாள்தோறும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அதேபோல பொது விடுமுறையின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்ட நிலையில் அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கொட்டி வரும் தண்ணீரில் குழந்தைகளுடன் குளித்து மகிழ்ந்து வந்தனர். மேலும் கடந்த ஆண்டு பெய்த கனமழையில் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் பாதுகாப்பு தடுப்பு சுவர் கம்பிகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் தற்போது தற்காலிகமாக மரக்கட்டைகளை வைத்து தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் இதை சரி செய்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து தர வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.